திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த உறுதிமொழி, தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. நன்றி.
பார்த்துக்கிடுங்க, ஒரு நாயுடுவும் ஒரு நிதிஷ்குமாரும் போயிட்டாங்கன்னு வச்சுங்க, நீங்க கீழே இறங்கிடுவீங்க. ராகுல் காந்தியை கொண்டு வந்தாங்க உட்கார வைப்போம். ஒரு நாயுடு ஒரு நிதிஷ்குமார், அவ்வளவுதான். இவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, 2026ல நாங்க வந்து ஆட்சியை தூக்கி எறிவோம். பாரு, தெளிவா சொல்றாரு. இபிஎஸ், ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் கட்சி நாலா உடைஞ்சது, இப்ப அஞ்சாயிடுச்சு. இன்னொருத்தர் யாரு? செங்கோட்டையன். நீங்க அஞ்சு பேரும் ஒண்ணா வாங்க. பெரிய மாம்பழம் சின்ன மாம்பழம் ரெண்டு பேரும் சேர்த்துக்கிடுங்க ப்ளீஸ். பாவம் அவங்க ரொம்ப நாளமா சின்ன மாம்பழத்துக்கு ஒரு ஆசை இருக்கு, எப்படியாவது நான் மத்திய அரசாங்கத்தில் அமைச்சராகணும்னு இருக்கு. எனவே பெரிய, சரி பரவாயில்ல, நாகரிகமா சொல்றோம். பெரிய டாக்டர் சின்ன டாக்டர் சேர்த்துக்கிடுங்க, பெரிய டாக்டர் சின்ன டாக்டர் சேர்த்துக்கிடுங்க. அப்புறம் இன்னும் யார் வேணுமோ யார் வேணுமாலும் சேர்த்துங்க, எல்லாம் ஒன்னா வாங்க. எங்களுக்கே போர் அடிக்குது. எங்களை எதிர்த்து நிக்கிறோம், நாங்க 1,50,000 ஓட்டு வாங்குவோம், எதிர்த்து நிக்கிறோம் 55,000 ஓட்டுனா அது என்ன பெரிய வெற்றியா? எல்லாம் ஒன்னா வாங்க. உங்களை தோற்கடிப்பதற்கு இதோ உதயநிதி ஸ்டாலின் தயாராக இருக்கிறார். மூன்றாவது செய்தி வருகிறேன். ஓ, ஆசையா நானும் வகுப்புன்னு சொன்னா நீங்க இவ்வளவு ஆசையா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, பரவாயில்ல. இது ஒரு 5 நிமிஷத்துல பேசி முடிச்சிருவேன். மூணாவது செய்தி மிக முக்கியமான செய்தி. இந்த செய்திக்கு அடித்தளமாக இருக்கிற ஒன்றை 3 நாளைக்கு முன்னாடி நான் முரளிக்கும் நம்முடைய அன்பு தம்பிமார்களுக்கும் நான் சொல்லுவேன். 27ஆம் தேதி 2020, இந்த வருஷம் மார்ச் மாசம் 27ஆம் தேதி வந்த ஒரு செய்தி. இந்த செய்தி 27 வருது. ஆனா அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே உதயநிதி அவர்கள் அந்த பிரசன்டேஷன்ல அதை சொல்றாங்க. அதோ just see the green line, just see the blue line, எப்படி இருக்கு பாருங்க, பாப்புலேஷன் எப்படி இருக்கு, ப்ரொடக்ஷன் எப்படி இருக்கு, எக்கானமி எப்படி இருக்கு. சார் அருமையான பேச்சு. இதை ஒண்ணு ஒரு சினாரியோ 1, சினாரியோ 2 ஒன்னொன்னா சொல்லிட்டு போறாரு. கண்ணின் மணிகளே, நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை 39 31ஆக குறைப்பது முடிவாயிடுச்சு. சும்மா சொல்லுவார் அமித்ஷா, இல்ல உங்களுக்கு குறைக்க மாட்டோம்னு சொல்றாரு. அது என்ன அயோக்கியத்தனம்? எங்களுக்கு குறைக்க மாட்டீங்க, ஆனா உத்தரப்பிரதேசத்துக்கு 80 100 ஆக்கிடுவீங்களா? மத்திய பிரதேசத்துக்கு 40 50 ஆக்கிடுவீங்களா?
அப்ப வட மாநிலங்கள்ல 120 தொகுதி அதிகமாகும், நமக்கு என்ன ஆகும்? அப்படியே இருக்கும். இது ஒரு சினாரியோ. இன்னொன்னு என்னன்னா 543 அப்படியே இருக்கும், ஆனா நமக்கு 10 குறையும். நீங்க ஒரு கையில ஒரு நோட்டீஸ் கொடுத்தோம்ல, தயவு செஞ்சு அதுல அந்த கடைசி பக்கத்துல அது இருக்கு பாருங்க. ஒரு ஒரு மாநிலத்திலையும் எவ்வளவு குறையும், கர்நாடகால எவ்வளவு குறையும், கேரளால எவ்வளவு குறையும் அப்படின்னு அதுல போட்டிருப்போம். இப்ப நான் கேட்கறது என்னன்னா, ஒரு நாடு முன்னேறணும்னா ரொம்ப எளிமையா சொல்றேன், உட்கார்ந்து இருக்கிற தாய்மார்கள் இருக்கீங்க, ஒரு நாடு முன்னேறணும், ஒரு குடும்பம் முன்னேறணும்னா, ஒரு குடும்பத்துல 10 பிள்ளைங்க இருந்தா முன்னேறுமா? அந்த காலத்துல இருந்து 9 பிள்ளைங்க இருந்தாங்க. நான் முரளிக்கும் நம்முடைய நாகராஜனுக்கும் சொல்லுவேன், வெளியில உதாரணம் இல்ல, எங்க அம்மாவோட பிறந்தவங்க 9 பேரு, 4 பெரியம்மா 4 சின்னம்மா, 9 பேர். எங்க பெரிய எங்க ஆட்சி கையை பிடிச்சிட்டே நான் போவேன். எங்க தாத்தா முன்னாடி போயிட்டு இருப்பாரு, எங்க ஆட்சி கையை பிடிச்சிட்டே போவேன். ஸ்கூல்ல படிக்கிறப்பெல்லாம் யாராவது ஒருத்தர் எங்க தாத்தாட்ட பார்த்து பேசுறான்னு வச்சுங்க, உடனே ஆட்சி டப்புன்னு இப்படி நின்று திரும்பிக்கும். உண்டா இல்லையா? கிராமத்துல அப்படித்தானே இருப்பாங்க. ரெண்டு பேர் கை கோத்திட்டா தாத்தாவும் பாட்டியும் போனாங்க. இப்ப நம்ம காலத்துல போறோம், அது வேற. நம்ம காலத்துல போறோங்கிறத விட இல்ல, பெரியப்பா அவருடைய அண்ணன் பொண்ணு கல்யாணம், சித்தப்பா கல்யாணம் முடியல 3 மாசம் முன்னாடி போட்டோ ஷூட் போறோம் பீச்சுக்கு. அது கல்யாணத்துல படம் போடுறதுக்கு போட்டோ ஷூட். ஆனா அந்த காலத்துல அப்படி இல்லை, 20 அடி தள்ளி 30 அடி தள்ளி தான் போவாங்க. ரொம்ப நாள் எனக்கு தெரியாது, படிக்கிறப்ப நம்ம என்ன தெரியுது, படிச்சு வேலைக்கு வந்துட்டு கல்யாணம் ஆன பிறகு எங்க பாட்டிகிட்ட கேட்டேன், கொஞ்சம் குசும்பா தான் கேட்டேன், தப்பா நினைக்காதீங்க பாட்டி, தாத்தா அங்க போறாருன்னா இங்க வேற 25 அடி கேப் இருக்கு, வீட்டுக்குள்ளேயே தாத்தா பேசினாருன்னா நீ இப்படி அந்த தூண் அப்படி மறைஞ்சிட்டு அதுக்கு ஒரு பதில் சொல்லுவேன், ஆனா குழந்தை மட்டும் 9 பெத்துட்டிய பாட்டி அப்படின்னு வேடிக்கை கேட்பேன். ரொம்ப ஆழமாலாம் நீங்க போய் வீட்டுல போய் யோசிக்க கூடாது இதை, ஏன்னா நான் அப்படியெல்லாம் பேசக்கூடிய அல்ல. 9, அதுக்கப்புறம் 3, அதுக்கப்புறம் 2. இப்ப பக்கத்து வீட்டுல ஒருத்தர் குடி வந்திருக்காரு, அவரை போய் வரவேற்று, சார் என்ன சார் நான் உங்களை வந்து பார்க்கணும், நீங்க வரீங்களா என்னாரு, என்னன்னு கேட்டேன். சார் பிள்ளைங்கெல்லாம் என்ன படிக்குதுன்னா, சார் சாரி சின்ன கரெக்ஷன், பிள்ளைங்க எல்லாம் அல்ல, ஒரே ஒரு பொண்ணுங்கிறாரு. அவரு 3 லட்சம் ரூபாய் சம்பளம், அவர் ஒய்ஃப் 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குது, ஆனா ஒரே ஒரு குழந்தை தான் சார். 3 வேளையும் சமைச்சு போறதுக்கு ஆள் வச்சுக்கலாம், ஆனா ஒரு குழந்தை தான். வேடிக்கைக்காக இல்ல, மக்கள் தொகையை குறைத்தால்தான் நம்மளுடைய வளர்ச்சி அதிகமாகும். சொல்லுவது சபாபதி மோகன் இல்ல, கையிலே வைத்திருக்கிற நீங்க வந்து நியூஸ் 18 பாக்குறோம்ல, நியூஸ் 18 இங்கிலீஷ் சேனல் CNBC news 18, அதுல ஹிந்தி இருக்கு, அது ET, NDTV இப்படிலாம் இருக்கு பாருங்க. இந்த ரிபப்ளிக்கை தள்ளிடுங்க, அவன் ஒரு அதெல்லாம் பார்க்க கூடாது நம்ம. ரிபப்ளிக் இல்லாம ET, NDTV, India Today, அப்படி CNBC TV 18. அவன் என்ன சொல்றான்னா ஒரு அற்புதமான செய்தியை சொல்லியிருக்கான் சார். 1970 இந்த செய்தியை சொல்லி நான் முடிச்சிருவேன். 70 71 சவுத்னு சொல்றோம், தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, இந்த 4 மாநிலத்தினுடைய இந்தியாவுக்கான பொருளாதார வளர்ச்சி நான் முன்னாடி சொன்னதுதான், கிட்டத்தட்ட கொஞ்சம் வித்தியாசமா சொல்றான். 70-71 நேரு ஆண்டப்ப பிஜேபிக்கு நேரு பிடிக்காது, இந்திரா காந்தி பிடிக்காது, ஏதோ நாட்டையே நாசப்படுத்திட்ட மாதிரி. டேய், நேரு ஆண்டப்ப 24% தான் இந்தியாவுக்கு சவுத் கொடுத்தது. 23-24 இன்னைக்கு எவ்வளவு கொடுத்திருக்கோம் தெரியுமா? 31 7% அதிகமாயிருக்கு. 24 31 ஆயிருக்கும்னா டோட்டலா 25% பொருளாதாரத்துல இந்தியாவுக்கு சதர்ன் ஸ்டேட்ஸ் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, அதுலேயும் தலை சிறந்த மாநிலமாக இருப்பது அண்ணன் ஸ்டாலின் அவர்களுடைய தமிழ்நாடு என்பதையும் போட்டு காட்டுங்க. ஆழமா படிக்கணும், 11 பக்கம் இருக்கு. உண்டான். ஆனால் இன்னொன்னு சொல்றான், 70-71 இருந்த மக்கள் தொகை 2020 23 24 எவ்வளவு குறைஞ்சிருக்குன்னா கண்ணின் மணிகளே 20% குறைஞ்சிருக்கு. நல்லா ஆழமா கவனிங்க. 70-71 தென் மாநிலங்கள்ல 25 விழுக்காடு அதிகமா பொருளாதாரம், மக்கள் தொகை எவ்வளவு குறைஞ்சிருக்கு? 20 விழுக்காடு குறைஞ்சிருக்கு. மக்கள் தொகை குறைஞ்சிருக்கு, பொருளாதாரம் அதிகமாயிருக்கு. அடுத்தது வர பாருங்க, நார்த். இது ஏதோ சும்மா காட்டு நினைக்காதீங்க. வடக்க நேரு ஆண்ட காலத்துல, இந்திரா காந்தி ஆண்ட காலத்துல 37 விழுக்காடு இருந்திருக்கு. எவ்வளவு? 37. இன்னைக்கு என்ன ஆச்சு தெரியுமா? 31 ஆயிடுச்சு. உங்க பொருளாதாரம் சரிந்திருக்கு. ஆனால் கண்ணின் மணிகளே, அதிர்ச்சி ஊட்டக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? 24.6% பாப்புலேஷன் அதிகமாயிடுச்சு. வடக்க பாப்புலேஷன் அதிகமாயிருக்கு, பொருளாதாரம் குறைஞ்சிருக்கு. தெற்க பொருளாதாரம் அதிகமாயிருக்கு, பாப்புலேஷன் குறைஞ்சிருக்கு. இதுக்காக என்ன தண்டனை? 39 31 ஆக்குவியா? ஒரு காலத்தில் நடக்காது. அண்ணன் ஸ்டாலின் தலைமையேற்று இந்தியா முழுவதும் நெடிய போராட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிறார். அப்படியே விட்டுடு, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. 543 39 வகுத்தா 7.2 தமிழ்நாட்டுக்கு, கேரளாவுக்கு 80 வகுத்தா 6.9. அந்த 7% எல்லாருக்கும் அப்படியே இருக்கட்டும். வேண்டாம் பேரை மாத்திக்கோ. மத்திய சென்னைங்கிறதுக்கு பதிலா மயிலாப்பூர் தொகுதின்னு மாத்திக்கோ, வட சென்னைங்கிறதுக்கு பதிலா ராயபுரம் தொகுதின்னு மாத்திக்கோ. சட்டமன்ற தொகுதி பேர் மாத்திரம் இல்ல, 39 தொகுதியை எந்த காரணத்தை கொண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் விட்டுக் கொடுக்காது. ஏன் தெரியுமா? வட மாநிலத்துல வச்சே ஜெயிச்சிடலாம். அதுல இருந்து நான் தொடக்கத்துல சொன்ன பாருங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல், அதுக்கு மேல கூட்டாட்சி உட்கார்ந்து இருக்காங்க இஸ்லாமியர்கள் நிறைய பேர் ரம்ஜான் கொண்டாடிட்டு. இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அண்ணன் தம்பிகளாக வாழ்கிற இந்த நாட்டை இந்து நாடாக பிரகடனப்படுத்துவதற்கு ஒற்றையாட்சி முறை அந்த இடத்தை நோக்கி போகக்கூடிய பேராபத்து. இந்த மூன்று பேராபத்தை விளக்கி பேசக்கூடிய உயர்ந்த சந்தர்ப்பத்தை மாண்புமிகு சேகர் பாபு அவர்கள், இளைஞரணியினுடைய செயலாளர் எனக்கு தந்திருக்கிறார்கள். எனக்கு என்ன மகிழ்ச்சின்னா, யாரையும் நான் கடுமையா பேசல. நான் வந்து பாட்டு பாடுற பழக்கம் கிடையாது, விட்டடிக்கிற பழக்கம்லாம் ஏதோ ஒரு நடுவில் எங்க பாட்டி கதையை சொன்னாங்க, அவ்வளவுதான். இருந்தாலும் இவ்வளவு ஆசையா இவ்வளவு அமைதியா உட்கார்ந்துருக்கீங்க பாருங்க. உங்கள் எல்லோரையும் கையெடுத்து நான் கும்பிடுகிறேன், பாராட்டுகிறேன். இந்த இளைஞரணி தம்பிமார்கள் இருக்கிற பணி என்ன தெரியுமா? இதெல்லாம் தோணும். எதுக்கு இது செய்யறாரு சார்? மணி 9.